Balamurugan K Ramu YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் உள்ள ஒரு அற்புதமான பீச். இது எங்கே இருக்குன்னு பார்க்குறக்குள்ள நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்கே இருக்குன்னா நம்ம ராமநாதபுரத்துக்கும் பாம்பனுக்கும் நடுவில். நீங்கள் ராமநாதபுரத்துலேருந்து போனீங்கன்னா லெஃப்ட் சைடில், பாம்பனுக்கு முன்னாடியே லெஃப்ட் சைடில் போகும் ஆரியமான் என்ற ஊர். நல்லா ஒரு பீச், நல்லா குழந்தைகளோடு விளாட்றதுக்கு, பெரியவங்க நல்லா அலை ரொம்ப இருக்காது. தனுஷ்கோடியை காட்டி இங்கே அலை கம்மியாக தான் இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா கொஞ்சம் தூரம் வரைக்கும் போய் விளாட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதான் பீச்சு, நல்லா பாருங்கள். ஒரு அருமையான ட்ரிப்பு, குழந்தைகளோட ஃப்ரெண்டோட ஒரு ட்ரிப் அடிக்கிறதுக்கு அருமையான இடம். வண்டியெல்லாம் உள்ளே போய் நிப்பாட்டிக்கலாம். அந்த பின்னாடி தெரியல சவுக்கு ஃபுல்லாக சவுக்கு மரமாக இருக்கும். அதுக்குள்ளே வண்டியை நிப்பாட்டிட்டு லஞ்சை முடிச்சுட்டு நம்ம ஹாயாக இப்படி விளாட்லாம். காலையில் ஒரு 8 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் தான் இங்கே அலவுடு. உள்ளே வரதுக்கு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் ஒரு 30 ரூபா டிக்கெட் எடுக்கணும், அவ்வளோதான். உள்ளேயும் ஸ்நாக்ஸுக்கு மீனை பொரித்து வைப்பாங்க. நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு நல்லா ஒரு குளியல் போடலாம். இங்கே நிறையா படங்கள் இந்த இடத்துல வந்து எடுத்திருக்காங்க. நம்ம மெரினா பீச் மாதிரி இது நல்ல ஒரு பீச், நீளமான பீச்சாக இருக்கும். ராமேஸ்வரம் போகிறவங்க இது ஒரு நல்ல ட்ரிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடமா இருக்கும். நல்ல என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ரொம்ப தூரம்லாம் கிடையாது. மெயின் ரோட்டிலேருந்து ஒரு அரை கிலோமீட்டரில் ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஹைவேஸ் மெயின் ரோட்டிலேருந்தேவும். இதுக்கு முன்னாடி பார்த்தவங்க, நீ பார்க்க போகிறவங்க நம்ம சேனலை பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள்.
எந்திரி எந்திரிச்சு இல்லை.
இந்த கடற்கரையிலேயும் நிறையா சிற்பிகள் சங்கெல்லாம் கரையிலேயே கிடக்கும். அழகாக பெருக்கி விளாடலாம். ஃப்ரெண்ட்ஸோடு போகிறதுக்கு இந்த வாலிபால் விளாட்றது, கபடி விளாட்றதுக்குலாம் நல்லா ஒரு பீச், நல்ல இடம், நல்லா உல்லாசமாக இருக்கும். ஃபுல்லாக மணலாகவும், பீச் ஓரத்தில் வெறும் மணலாகவும் நல்லா விளாட்றதுக்கு ஒரு சிறந்த இடம். நல்ல ஒரு பொழுதுபோக்கான இடம். ஒரு ஃபேமிலியோ ஃப்ரெண்ட்ஸ் லைன்லேயோ போனோம்னா ஒரு நாள் முழுவதும் நல்லா என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். ஒரு அருமையான இடம் இது.
ராமேஸ்வரம் போகிறவங்க இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் இதையும் ஒரு நாள் பார்த்துட்டு வாங்க. பாருங்க, குழந்தை செல்வம்லாம் நல்லா விளாட்றதுக்கான இடம். பெரியவங்களும் வந்தால் பின்னாடிலாம் பீச்சு, மணல், நல்லா விளாட்றதுக்கு. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் அந்த பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.